தாயுமானவருடைய திருப்பாடல் திரட்டு என்கிற நூலிலே பராபரக்கண்ணி அப்படிங்கிற தலைப்பில் இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த நூலானது தெய்வத் தமிழினுடைய இனிமையும் எளிமையும் பொருந்திய செய்யுள் நடையால் ஆனதாக இருக்கிறது. கற்பவர்களுக்கு மன தூய்மையையும் பக்தி சுவையையும் ஊட்டுகின்ற வகையிலே இது அமைந்திருக்கிறது. திருச்சிராப்பள்ளி மலை மீது எழுந்தருளி இருக்கக்கூடிய இறைவனுடைய பெயர்தான் தாயுமானவர் சுவாமிகள் அப்படின்னு சொல்றார். அவருடைய திருவள்ளாலே பிறந்தமையால் இவருடைய பெற்றோர்கள் இவருக்கு தாயுமானவர் என்கிற பெயரை சூட்டி மகிழ்ந்திருக்கிறார். திருவினாலே கிடைத்த திருச்செல்வமாகிய குழந்தைக்கு இறைவனுடைய திருநாமமாகிய தாயுமானவர் என்கிற பெயரையே சூட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள் பெற்றோர்கள் என்று பார்க்கிறோம். தாயுமானவர் நினைவு இல்லம் என்று சொல்லக்கூடியது லக்ஷ்மிபுரத்திலே ராமநாதபுரம் மாவட்டத்திலே அமைந்திருப்பதாக நாம் அறிய முடிகிறது. பெற்றோர்கள் கேடிலியப்பர் கஜவல்லி அம்மையாருக்கு குழந்தையாக பிறக்கிறார். இல்லறம் நல்லறமாக நடத்துவதற்கு துணையாக இருந்தவராக மனைவி மட்டுவார் குழலி என்கிற அம்மையார் அமைந்திருக்கிறார்கள். இவருடைய ஊராகப்பட்டது வேதாரண்யம் என்று அறியப்பட்ட நாகப்பட்டினத்தில் மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு என்று நாம் அறிய முடிகிறது. ட்ரெஷரி என்று சொல்லக்கூடிய கருவூல அலுவலராக திருச்சியை ஆட்சி செய்து வந்த விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் பணியாற்றியிருக்கிறார் என்று பார்க்கிறோம். கணக்கியலோடு தமிழையும் மிக அழகாக ஆழ்ந்து கற்றிருக்கிறார் என்று அறிய முடிகிறது. இவர் வாழ்ந்த காலம் என்று சொல்கிற போது கிபி 18ஆம் நூற்றாண்டு என்பதாக நாம் அறிய முடிகிறது. பாடலுக்குள்ளாக போகிறோம். எப்படி பிள்ளை பேற்றை, குழந்தை செல்வத்தை நாம் எப்படி கண்ணே மணியே கட்டிக்கரும்பே அமுதே அழகோவியமே என்றெல்லாம் பாராட்டி மகிழ்கிறோம் அல்லவா? அப்படி நாம் பாராட்டி புகழ்ந்து குழந்தையை மகிழ்வது போல இங்கு இறைவனுடைய திருக்கருணையை எண்ணி, இறைவனுடைய அருட்தன்மையை எண்ணி, தனக்கு எல்லாமாக இருப்பவன், இருக்கின்றவன், ஆட்டுவிப்பவன் இறைவன் என்கிற பொருளிலே என்னுமா போலே பொருளமைதி தரக்கூடிய வகையிலே இந்த பாடலை அமைத்திருக்கிறார். வியந்து போற்றுகிறார். இந்த உலகம் மதிக்கின்ற பொருளாக மனிதர்க்கு செம்மை வாழ்வை தருகிற சிறந்த அறிவாக, அறிவு தோன்றுகிற எண்ணமாக, மனமாக, உலகை காண்கிற கண்களாக இப்படியெல்லாம் இருப்பதாக இறைவனை நினைந்து போற்றி பரவுகிறார் தாயுமானவர் சுவாமிகள். பராபரக்கண்ணியிலே வாழ்த்துப் பாடலாக இது அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்றோம். முத்தே பவளமே மொய்த்த பசும் பொற்சுடரே. எப்படி பாடுறார்? முத்தே என்று வியந்து போற்றுகிறார். பவளமே மொய்த்த பசும் பொற்சுடரே, பொன்னொழியாக காட்சி தருகிறார், பவளமாக மின்னுகிறார், முத்தாக ஜொலிக்கின்றார் இறைவன் இவருக்கு. சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே. அறிவாகவும் உள்ளத்தினுடைய தெளிவாகவும் இறைவன் இருக்கின்றான் என்று பாடுகிறார். என்ன அருமையான பாடல் பாருங்கள். முத்தே பவளமே மொய்த்த பசும் பொற்சுடரே, சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே என்று பாடுகிறார். தொடர்ந்து கண்ணே கருத்தே என் கற்பகமே. இந்த உலகை காண்பதற்கு ஊனக்கண்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கண்கள் வேண்டும். இந்த கண்களாக இருக்கின்ற காட்சியினுடைய அருமையாக, பெருமையாக, சிறப்பாக, ஒளியாக, அறிவு தேடலுக்கான ஆக்கங்களை தருகிறதாக இருப்பது கண்ணொளி என்று சொல்லுவோம். இந்த கண்ணாக இருக்கின்றான் என்று சொல்லுகிறார். கண்ணே கருத்தே கற்பகமே, கண்ணிறைந்த விண்ணே ஆனந்த வியப்பே பராபரமே என்று பாடுகிறார். கண்ணாக இருக்கின்றார். கண்ணிலே நிறைந்திருக்கக்கூடிய, கண்ணாலே எழக்கூடிய கருத்தாக, எண்ணமாக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, கேட்டதையெல்லாம் வழங்கக்கூடிய கற்பகதரு என்று சொல்லுவோம். கற்பக விருட்சமாக, கற்பக தருவாக இருக்கின்றான் இறைவன். கண்ணிறைந்த விண்ணே ஆனந்த வியப்பே பராபரமே.
கண் நிறைந்த விண்ணே ஆனந்த வியப்பே பராபரமே என்று பாடுகிறார். இப்படி இந்த பாடலிலே தாயுமான சுவாமிகள் திருச்சி மலைக்கோட்டையிலே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைவன் மீது, சிவபெருமான் மீது அன்பு கொண்டு தனக்கு எல்லாமாக இருந்து கொண்டிருப்பவன் இறைவன் என்பதை இந்த பாடலிலே பராபரக்கண்ணியிலே பதிவு செய்திருக்கின்றார் தாயுமானவர் சுவாமிகள். பாடல் மீண்டும். முத்தே பவளமே மொய்த்த பசும் பொற்சுடரே, சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே, கண்ணே கருத்தே என் கற்பகமே, கண்ணிறைந்த விண்ணே ஆனந்த வியப்பே பராபரமே என்று பாடுகிறார் தாயுமானவர் சாமிகள். பாடலை நாமும் கற்போம், பொருளை உணர்வோம், இறை இன்பத்தை தமிழ் இன்பத்தையும் ஒன்று கலந்து உண்டு மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.